ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் தமிழ் மொழி மற்றும் கன்னட மொழியை வச்சு ஒரு சர்ச்சையை உருவாச்சு. கர்நாடகாவில் பலருமே எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. முதல்ல இந்த சர்ச்சையை உருவாக்குனது யாரு?
அதான் யாரா கை தட்டுறது?
KAMALHAASAN அவருடைய படமான thuglife படத்துடைய ப்ரொமோஷனில் ஒரு விடயத்தை பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தமிழில் இருந்து தான் கன்னட மொழியெலாம் வந்தது, எல்லாத்துக்கும் தாய் தமிழ் மொழி தான் அப்படின்னு பேசியிருக்கார்.
அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
நல்லா பேசியிருக்காருல்ல. ஆனால் இவர் ஏன் இதை பேசணும், இது ஏன் இப்போ சர்ச்சையாகுது? இதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இவர் பேசின அந்த கருத்து உண்மைதானான்றதை பார்ப்போம். கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து தான் உருவானது அப்படின்னு சொல்லியிருக்கார். அது எப்படி சொல்லலான்னு சொல்லிட்டு கன்னடர்கள்லாம் வந்து கொந்தளிக்கிறாங்க. முதல்ல இதெல்லாம் ஒரு வாதமா? உலகத்தின் முதல் மொழி தமிழ். கன்னட மொழி மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளின் மூலமுமே தமிழ் தான். 247 எழுத்துக்களை கொண்ட தமிழ் மொழியை வெறும் 49 எழுத்துக்கள் கொண்ட கன்னட மொழி கூட ஒப்பிடுறது நியாயம்தானா? கன்னடர்கள்கிட்டலாம் ஒன்று கேட்குறோம், பாக்கிருதம் என்ற சமஸ்கிருத மொழியை வச்சு தான் கன்னட மொழியே உருவாக்கப்பட்டது. கன்னட மொழியின் அடித்தளமே இந்த சமஸ்கிருதம் தான். இந்த சமஸ்கிருதத்தை எடுத்துட்டோன்னா உங்கள் மொழி தனிச்சு இயங்க முடியுமா?
இல்லைங்க. இல்ல.
உலக பொதுமறை என்ற திருக்குறள் தமிழ் மொழியில தான் இருக்குது. உங்கள் மொழியில் ஏதாச்சும் உலக பொதுமறை இருக்கா?
இருக்கா? இல்லைங்க. இல்ல.
தமிழ் மொழியிலிருந்து தான் மற்ற மொழிகள் உருவானதுன்றது ஆதாரபூர்வமாக பல விஞ்ஞானிகளே சொல்லிட்டாங்க. இன்னும் ஏன் இந்த கர்நாடகா என்ற பெயர் கூட எப்படி வந்தது தெரியுமா?
இல்லைங்க. இல்லையா? என்னையா நீ
எதுவுமே உங்களுக்கு தெரியாதுங்க. கர்நாடகா என்ற பெயரே தூய தமிழ் சொல்லிருந்து தான் உருவாச்சு. கர்நாடகா என்றால் கரு நாடு அகம், இதுதான் கர்நாடகா. கரு என்றால் மேட்டை குறிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையான வெஸ்டர்ன் காட்ஸ். கன்னடர்கள் இங்கிருந்து தான் உருவாகுறாங்க. தமிழ் மொழியிலேருந்து உருவான பேர் தான் இந்த கர்நாடகா எனும் பேருமே. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். கன்னடர்கள் எப்படி ஒத்துக்க போகிறதில்ல, அவங்களுடைய தாய்மொழி தான் பெருசுன்னு அவங்க சொல்ல போகிறாங்க. ஆனால் நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்த ஆள் ஏன் சொல்கிறாரு? இவருக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லையேங்க.
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
KAMALHAASAN ஒரு யூத பிராமணன். கமலஹாசனின் பூர்வீகம் கர்நாடகாவில் இருக்க உடுப்பி தான். அவருக்கு ஹாசன் என்னும் பேருமே இப்படி தான் வந்தது. ஆனால் இந்த பேர் எப்படி வந்ததுன்னு கமல் வீட்டு சைடில் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய அண்ணன் சாரு ஹாசன் அவர் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொன்னார்னா, கமலஹாசனுடைய அப்பாவோட ஃப்ரெண்டு பேர் ஹாசன், அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அவர் வந்து அவங்க அப்பாவே காப்பாற்றினாரு, அதனால அவங்க அப்பா அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே ஹாசன்னு சர்நேம் வச்சுட்டாரு அப்படின்னு இவர் சொன்னார். ஆனால் இந்த பக்கம் மலஹாசன் என்ன சொல்கிறாருன்னா, ஆசன்றது சமஸ்கிருத மொழி, ஆசன்னா சிரிப்புன்ற பேர், அதனால எங்கள் அப்பா இந்த பேர் வச்சாருன்றார்.
Kamal, I want to start with your intriguing name, Kamal Haasan. It's a unique mixture of both a Hindu name and a Muslim name, but I gather there's a story behind it.
I think the story comes from my father. I think it is a story, or I don't think it's an incident. Most people are led to believe that there was a Muslim friend my father had, and his name was Hassan, and my father gave it to us. That must have been an afterthought. Most biographies have these afterthoughts.
What do you think actually happened?
I think he believed in naming his children with strange Sanskrit names. So he named his first son Charu Hassan and Chandra Hassan. Hassan being a derivative of the word Hasya, Hasya. I think the communal harmony part came later. What must have been playing in my father's mind as an ex-congressman.
So he justified what was in fact a joke by giving it a little twist in a story.
No, he was trying to give more meaning to a simple act.
<laughs> So he justified what was in fact a joke by giving it a little twist in a story.
No, he was trying to give more meaning to a simple act. <laughs>
பார்த்தீங்களா, அவங்க அப்பா சொன்னது பொய்ன்னு இவரே ஒத்துக்கிட்டார். கமலோட அப்பா எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி மக்களை நம்ப வச்சிருக்கார்ல. முஸ்லீம் ஃப்ரெண்டா, அவர் கூட இவர் ஜெயிலில் இருந்தாராம், அப்பா ஒரு உதவி பண்ணாராம், அதனால் ஞாபகார்த்தமாக குடும்பத்துக்கே அந்த பேரை வச்சாராம். கமலோட அப்பா அண்ட புழுகனாக இருந்திருக்கார்.
ஏன் எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. ஏன் வாங்க எம்புட்டு போய் லேசா புழுகுனாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
இவங்களுடைய குடும்பத்துக்கு ஆசன் என்ற பெயர் வந்ததுக்கான காரணம் இவர்கள் யூத பிராமண வம்சாவழிகள். அதை மறைமுகமாக குறிப்பிடுறது தான் இந்த ஹாசன் என்ற பெயர். இப்படி உடுப்பி கர்நாடகாலேருந்து வந்த யூத பிராமணனுக்கு தமிழ் மொழி மேலே அவ்வளோ பற்றா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
KAMALHAASAN இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டு ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்குது. முக்கியமான காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவருடைய thuglife படத்துக்கான ப்ரொமோஷன். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம் வரும்போது திட்டமிட்டு அவங்களே ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குவாங்க. காலங்காலமாக நம்ம தமிழ் சினிமாவில் இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல தான் thuglife படத்துக்கும் இந்த கான்ட்ரவர்சியை திட்டமிட்டு உருவாக்கியிருக்காங்க.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
இதையும் தாண்டி இன்னொரு விடயத்தையும் மறைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்துருவோமா? இந்த KAMALHAASAN MP ஆயிட்டாருங்க. எப்படி இவர் எதுவுமே ஜெயிக்காமல் MP ஆனார்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அந்த ரகசியத்தை இப்போ சொல்கிறோம் பாருங்க. நம்ம இந்திய அரசியல் சட்டம் என்பது இந்தியாவில் வாழும் இந்த பிராமணர்களால் எழுதப்பட்டது. இதில் பல ஓட்டைகள் இருக்கும். அதில் உள்ள பெரிய ஓட்டையே மாநிலங்களவை எலெக்ஷன் சொல்லக்கூடிய இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் தான். பொதுவாக மக்களுக்கு உள்ள புரிதல் என்னது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் நம்ம நாட்டை ஆளுவாங்க, நம்ம நாட்டு மினிஸ்டர்ஸாக இருப்பாங்க இப்படின்னு தான் பொதுவாக நினச்சிருப்பாங்க. ஆனால் அது கிடையாது. நம்ம தேர்ந்தெடுக்காமலே ஒருவரால் மினிஸ்டர் ஆக முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமலேயே நம்ம எந்த அளவுக்கு போக முடியும்னா, இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அப்புறம் நாட்டினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங், இவங்க எல்லாருமே இப்போ நம்ம சொன்ன இந்த ஓட்ட வழியாக தான் வந்தாங்க. இவங்களாம் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. இப்போ இந்த மன்மோகன் சிங் எடுத்துக்கலாம், இல்லை கமலஹாசன் எடுத்துக்கலாம். இவங்க எல்லாம் தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சவங்க. இவங்களாலையும் மினிஸ்டர் ஆக முடியும்னா பார்த்துக்கோங்களேன்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பலையா? தெரியாம போச்சு.
அப்புறம் இந்த எல் முருகனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? இவர் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தில் இணையமைச்சராக இருக்கார். இவர் ஒரு மினிஸ்டர். எந்த ஒரு தகுதியும் இல்லாதவங்க மினிஸ்டர் ஆக முடியும்னா இது எவ்வளோ பெரிய ஓட்டை. ராஜ்யசபா எலெக்ஷன்ற பேரில் மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்காமல் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்தால் போதும், அவங்க யாராக வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இது போன்ற தகுதியற்றவர்கள்லாம் நம்மளை ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போ மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இவங்களாம் தகுதி வாய்ந்தவர்களா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இவங்களும் தகுதியானவர்களே கிடையாது. இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்லை, இந்த பிண்டாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் இவங்க. அவங்களுடைய சொல் பேச்சை கேட்கக்கூடிய மட சாம்பிராணிகளை மட்டும்தான் இந்த பிண்டாரிகள் தேர்ந்தெடுப்பார்கள்.
லூசா? என்னப்பா ஒட்டுமொத்தமா ரெண்டு பேரும் லூசு விட்டு போறா?
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கமல் எப்படி MP ஆக போறாரு. இது போன்ற உண்மைகளை நம்ம விமர்சிக்க கூடாதுன்றதுக்காக தான் கமலை வச்சு இன்னொரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. அதில் கமலை ஹீரோவாக காட்டுறாங்க. ஆனால் இந்த சத்தியுகத்தில் நம்மளை ஏமாற்ற முடியுமா? இந்த பிண்டாரிகள் மக்களை என்னதான் ஏமாற்ற நினைச்சாலும் நம்மக்கிட்ட ஈஸியாக மாட்டிப்பாங்க. அது எப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
எப்படா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்ட தாண்டா உன்ன ஃபாலோ பண்ண.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
சமீபத்தில் கமல் பிரஸ் மீட்டில் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுக சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க.
இல்ல,
இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
இந்த மலஹாசன் இந்த திமுக குடும்ப ஆட்சி பண்ணுது அப்படின்னு சொல்லி டிவியெல்லாம் போட்டு உடைச்சாருங்க. அப்படி டிவியை போட்டு உடைச்சவர் இப்போ இப்படி பேசுகிறார்.
ஆரம்பிச்சீங்க, இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
இல்ல, நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன். நாட்டுக்கு தேவை.
இந்த மலஹாசன் MP ஆயிட்டாரு. இவரை வாழ்த்தி கடைசியாக ஒரு கவிதை பாடிடலாமா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். என்ன மலஹாசன் கவிதை எப்படி இருக்கு?
இது அது இல்ல. ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
2020 அவர் கட்சியை ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த திமுக கூட்டணி விமர்சித்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க. அந்த ட்வீட்டில் இந்த பாட்டை தான் பாடி வச்சிருக்கார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். இப்படி திமுக கூட்டணி விமர்சித்தவர் தான் இப்போ அந்த கூட்டணி மூலமாகவே MP ஆயிட்டார். இது மூலமாகவும் நமக்கு என்ன தெரிய வருது? ஆரியமும் திராவிடமும் ஒன்று. Hence proved.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன்.
ஐந்தாம் தமிழர் சங்கம் மக்கள் நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த அளவு நிதியுதவி தர விரும்புவோர் திரையில் காட்டப்பட்ட இந்த ஜிபே எண்ணுக்கு அல்லது இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி உதவி அளிக்கலாம். நன்றி, வணக்கம்.